எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெரும்பாரி யூனியன் வழக்கை பற்றி பார்க்க போகிறோம். சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் பிரியணும் அப்படின்னு நினச்சப்ப எல்லையை பிரிக்க போனாங்க. அப்போ எல்லை யாரை வச்சு பிரித்தாங்கன்னா ஒரு ஆங்கிலேயர் சிரில் ஜான் ராபர்ட் ராட்கிளிப் அப்படின்றவரை வச்சு எல்லையை பிரித்தாங்க. அப்போ முஸ்லீம் லீக் சைட்லேருந்து 2 பேரும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சைட்லேருந்து 2 பேரும் இவர் கூட அனுப்புனாங்க எல்லையை பிரிக்கிறதுக்கு. இவங்க எல்லாருமே சேர்ந்து எல்லையை பிரிக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது வெஸ்ட் பாகிஸ்தான், இது ஈஸ்ட் பாகிஸ்தான். ஓகேங்களா? ஈஸ்ட் பாகிஸ்தான் பக்கத்தில் வெஸ்ட் பெங்கால் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் இப்போ வந்து நம்ம பங்களாதேஷ்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து எல்லையை பிரிக்கும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெரும்பாரின்ற இடம் வந்து இந்த இடத்துல வருது, வெஸ்ட் பெங்கால் பக்கத்தில் வருது. ஓகேங்களா? அந்த இடத்துல வரும்போது நம்ம சிரில் ஜான் ராட்கிளிப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்தியா பக்கம் வந்து அந்த பெரும்பாரின்ற இடத்த பிரிச்சுறாரு. ஏன் இந்தியா பக்கம் பிரிக்கிறாரு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்துக்கள் அதிகமாக வாழ்ந்தாங்க, அதனால வந்து இந்தியா பக்கம் பிரிச்சுறாரு. எதனால வந்து பிரிவு ஏற்பட்டுச்சுன்னா முஸ்லீம்கள் ஒரு பக்கமாக பிரியறதுக்காகவும் இந்துக்கள் ஒரு பக்கம் பிரியறதுக்காகவும் தான் அந்த நிலத்தை பிரிச்சாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த டைம் இந்துக்கள் அந்த இடத்துல பெரும்பாலும் இடத்துல அதிகமாக இருக்கும்போது இந்தியா பக்கம் வந்து நம்ம சிரில் ஜான் ராட்கிளிப் வந்து அந்த எல்லையை பிரிச்சுட்டாரு. எல்லையை பிரித்த உடனே என்ன ஆகுது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிரிச்சுட்டு அதை வந்து எல்லை பிரிப்பு ஆவணம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த எல்லை பிரிப்பு ஆவணத்தில் அவர் அதை நோட் பண்ணவே இல்லை. நோட் பண்ணவே இல்லைன்னு ஒன்று நம்ம பாகிஸ்தான்காரன் அதை பார்த்துக்கிட்டே இருந்தான், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அவனுக்கு ஒரு நேரம் வந்து என்ன பண்ணிட்டான், அவனோட மேப்பில் இந்த பெரும்பாறுன்ற இடத்த அதில் ஜாயின் பண்ணிட்டான். ஜாயின் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா இந்தியாவுக்கும் அந்த ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை நடக்குது. ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு பிரச்சனை நடக்க ஆரம்பித்த உடனே அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம பிரதமர் நேருவும் பாகிஸ்தானோட பிரதமர் ஃபெரோசா நூனும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. 1958 ரெண்டு பேரும் பேசி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே உங்களுக்கு பாதி எங்களுக்கு பாதின்ற மாதிரி பாதி பாதியாக பிரிச்சுடுறாங்க. அந்த டைம்ல ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அது பேர் தான் வந்து நேரு நூன் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த டைமில் எல்லையை பிரித்து பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்க. சால்வ் பண்ண உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வெஸ்ட் பெங்கால் இருக்காங்களே, வெஸ்ட் பெங்கால் என்னோட ஸ்டேட்டு, நீ எப்படியா தூக்கி நீயா கொண்டு போய் பக்கத்து நம்ம ஸ்டேட்டில் கொடுத்தாலும் நம்ம இந்தியாவில் கொடுத்தாலும் பரவாயில்ல, பக்கத்து வேற நாட்டுகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டியே எப்படி நீ கொடுக்கலாம் அப்படின்னு இவன் கொண்டு போய் கேஸை போடுறான். யார்? வெஸ்ட் பெங்கால் சிஎம் வந்து கொண்டு போய் கேஸை போடுறாங்க. கேஸை போட்டவுடனே உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடக்குது. கேஸ் நடக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி நீங்கள் பிரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சார் நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பிரதமர் சொல்கிறாங்க, நாங்கள் ஆர்டிகல் 3 விதியின்படி தான் வந்து நாங்கள் பிரித்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரதமர் நம்ம சைடுன்னு சொல்கிறாரு. டக்குன்னு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது ஆர்டிகல் 3 என்ன சொல்லுது அப்படின்னா இந்திய மாநிலத்தோட எல்லை இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் யார்ட்டையும் வெளியில் கொடுக்கக்கூடாது. இந்தியாக்குள்ளே நீங்கள் ஒரு இந்தியாவோட எல்லையை வந்து நீங்கள் வெளியில் கொடுக்கக்கூடாது. இந்தியாக்குள்ளே நீங்கள் மாநிலத்தை பிரிக்கலாம், சேர்க்கலாம், இந்த மாநிலத்திலேருந்து இந்த மாநிலத்துக்கு இடத்தை அதிகமாக கொடுக்கலாம், அது கம்மியாக கொடுக்கலாம், அதுதான் ஆர்டிகல் 3 சொல்லுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, தப்பாக கொண்டு போய் நீங்கள் ஈஸ்ட் பாகிஸ்தான் கார்ட்டை கொடுத்துட்டீங்க. சரி இந்த தப்பை நீங்கள் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் என்ன, இந்த தப்பை நாங்கள் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பிரதமர் வந்து ஆர்டிகல் 143 விதியின்படி உச்சநீதிமன்றம் ஒரு ஆலோசனை கேட்குறாரு. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன ஆலோசனை சொல்லுது அப்படின்னா, இவங்க போராட்டம் பண்ணுறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க சரிங்களா, என்ன இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆர்டிகல் 368 படி ஒரு புதுசாக ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து நீங்கள் ஒரு புது விதியை உருவாக்கி நீங்கள் பிரித்து தர்றதுக்கோ இல்லை சேர்க்கறதுக்கோ நீங்கள் ஒரு புது விதியை உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு ஆலோசனை கொடுக்குது. அப்போ அந்த டைம் என்ன சொல்லுது, முகவரி வந்து அரசியலமைப்பு ஒரு அங்கம் இல்லை. இந்த கொஸ்டின் நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நிறைய TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த பெரும்பாரி வழக்கில் தான் வந்து முகவரை ஒரு அரசியலமைப்பின் அங்கம் அல்லன்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து கேசவானந்த பாரதி வழக்கில் முகவரை அரசியலமைப்பு ஒரு அங்கமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்து பேசுகிறாங்க என்னன்னா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற ஒரு சட்டத்தை இயற்றி யார் அதிகமாக ஓட் போடுவாங்கல்ல, சட்டத்தை இயற்றி அதிகமான வாக்கு வாங்கி நீங்கள் ஒரு சட்டத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஆலோசனை கொடுக்குது. ஓகேங்களா? இதுதான் பெரும்பாரி யூனியனோட வழக்கு.